நம்ம மல்லிக்கு இப்படி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ராஜேஸ்வரியும் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிராதா, மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செய்ய மாட்டோமா அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆகிப்போச்சு. மல்லியை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மல்லி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு சுதந்திரமா அவங்க ஊரில் சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமா சேர்ந்து இப்படி விஜயோட தலையில கட்டி, ஆனால் அதுவும் நல்லதுக்காக தான். பட் வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் வந்து கல்யாணம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க சந்தோஷமா இருந்து இருந்திருப்பாங்களா அப்படின்றது கொஞ்சம் டவுட்டு. ஆனால் நிம்மதியாவாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருப்பாங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம வெண்பாவை பார்த்து பேசி பழகி இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கும். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கூட தான் ஒன்று சேரணும் அப்படின்றதுனால தான் இவ்வளவும் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதை விஜய் புரிஞ்சுக்கிட்டாரா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. பிஸ்னஸ் மீட்டிங்னு சொல்லிட்டு வந்து போனதுக்கு அப்புறமா இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் செய்யறது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காத ஒரு விஷயம் அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஏன்னா இந்த மல்லி, அதாவது மல்லிக்கு வந்து இப்போ என்ன இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, அதாவது இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்துட்டு ரொம்ப எல்லையை மீறி போயிட்டு இருக்காங்க. அதாவது சாப்பாடு போட்டு சண்டை போட்டால் பிரச்சனை கிடையாது, சாப்பாடு போடுறதுக்காகவே சண்டை போட்டால் என்னதான் பண்றது? அதாவது இங்கே வந்து இப்போ என்ன உனக்கு என்ன வேணாலும் என் காலில் விழுந்து முதல்ல ராஜேஸ்வரி அம்மா எனக்கு வந்து இப்போ என்ன இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன என்கிட்ட கெஞ்சணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன நினைச்சாங்க. ஆனால் மல்லி அதை செஞ்சாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு கெஞ்சுறது பிடிக்காது. பட் இருந்தாலும் வந்து இப்போ என்ன ஒரு சில நேரங்களில் நம்ம மல்லி வந்து இப்போ என்ன இப்போ கெஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழல் வருது. யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பாவுக்காக தான், வேற யாருக்காகவும் கிடையாது. தனக்காக வந்து இப்போ என்ன எனக்கு எதுவுமே வேணாம், சாப்பாடே போடலன்னா கூட பரவாயில்ல, எங்க சாப்பாடு போடாத அடிமையாக இருக்கேன், அதாவது சாப்பாடு வாங்காத அடிமையாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த இடத்துல வந்து இப்போ என்ன நம்ம மல்லி இருந்துட்டு வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் அதே சமயம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம இன்னொரு ஒரு விஷயம் நடக்குது. நம்ம வெண்பா இருந்துட்டு இவங்க கால்லெல்லாம் விழாதீங்க, என்ன நடந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம், டாடா வர்ற வரைக்கும் தானே, அது வரைக்கும் வந்து இப்போ என்ன பார்த்துக்கிட்டு கடைசியில் அவங்கள நான் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாருங்க மல்லியம்மா, அவங்களெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன், இது எல்லாத்துக்குமா சேர்த்து ஒரு நாள் வந்து இப்போ என்ன அவங்களுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லியம் வந்து இப்போ என்ன இப்போ வேலை தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கேயாச்சும் வேலை கிடைக்குதா அப்படின்னு கேட்டால் எங்கேயுமே வந்து இப்போ என்ன வேலை கிடைக்கிறது இல்லை. அவங்களுக்கு தெரிஞ்ச வேலை என்ன, ஸ்கூலில் வந்து இப்போ என்ன டீச்சராக, அதாவது ஸ்கூலில் அப்படிங்கிறத விட அதாவது இந்த பால்வாடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்கூல் மாதிரி வந்து இப்போ என்ன எங்கேயாச்சும் வேலை கிடைக்குமா, மாதம் வந்து இப்போ என்ன ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த கடைக்கு போய் கேட்டாலும் வேலை இல்லை, ஸ்கூலுக்கு போய் கேட்டாலும் வேலை இல்லை, இந்த மாதிரி எங்கேயுமே வந்து இப்போ என்ன வேலை இருக்கவே மாட்டேங்குது. ஏன்னா நம்ம மல்லி வந்து இப்போ என்ன இப்போ வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமாக முடிவு எடுத்ததுக்கான காரணம் சாப்பாடோ தனக்கு வந்து இப்போ என்ன ஒன்றுமே இல்லையே காசு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறதுனால இல்லை, இங்கே வந்து இப்போ என்ன நம்ம வெண்பாவுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா ஒரு சின்ன ஜாமெட்ரி பாக்ஸ் கூட இப்போ வந்து இப்போ என்ன வாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்காக தான் வந்து இப்போ என்ன நம்ம மல்லி இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க. ஆனால் வேலைக்கு போயிட்டா என்ன ஆகும், அவள் கையில் க பணம் போ புலர அதை வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன நமக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அது எல்லாத்தையுமே இவங்க வந்து தட்டி கழிச்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வந்து இப்போ என்ன இந்த ராஜேஸ்வரி வந்துட்டு இவ்வளோ நாளாக சைலண்டாக இருந்தது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு பக்கம் நம்ம மல்லி இருந்துட்டு இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் இவ்வளோ கொடுமையானவங்களா? அது மட்டும் இல்லாம இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சாரை வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதை நினைச்சு சந்தோஷப்படுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.